பிள்ளைகளை கூட்டி பிடிக்கிற பிரச்சனை இடத்துல சேர்ச்சில் கொண்டு போய் விட்டுருந்தாங்க. விட்ட இடத்துல ஒரு நாள் இயக்கம் வந்து வளர்ச்சியாக இருக்க தஞ்சம் பூந்து நின்ற பிள்ளை அவ்வளோத்தையும் சுட்டு பிடிக்க பக்கத்து வீட்டு ஓடி போனதால் நாங்கள் இங்கேருந்து கேள்விப்பட்ட கிட்ட வாய்க்காலேருந்து அங்கே போய் பார்த்தோம், பிள்ளைய காணையில்.
Niruba recounts the ordeal of her abduction. She was only 15 at the time.
என்னுடைய பேர் நிரூபா. எனக்கு அந்த நேரத்தில் வயசு 15. அம்மாக்கள் இன்னும் படிக்கிறதுக்குன்னு சொல்லித்தான் கொண்டே ஃபாதரோட சர்ச்சில் விட்டுருந்தவியல். வளமை போல் அன்றைக்கு நிற்க இயக்கம் வந்து பிடிக்கிறா தகவல் கிடைச்சி தன்னாப்புல நிறைய பேர் வந்து ரவுண்ட் அப் அடிச்சு நின்றுட்டோம். அப்போ ஒருவருக்குமே ஒன்றும் செய்யலாம போயிட்டுது. அரைவாசி பேர் கோயிலுக்கு போய் உள்ளட்டு நின்றுட்டினோம். கோயிலுக்கு நின்ற அவ்வளோ பேரையும் அதுக்கே வச்சு கதவை மூடி நின்ற அவ்வளோ பேரையும் மேல துவக்கால சுட்டு சுட்டு ஒருவரும் ஓடக்கூடாது, ஓடினா சுற்றுறோம்னு உள்ளுக்க நின்ற அவ்வளோ பேரையும் பிடிச்சவியல். நாங்கள் வெளியில நின்ற வழியா எங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் போயிட்டு நாங்கள் அப்படியே அதால பாஞ்சு போய் அங்கே சுற்றி வர நிறைய வீடுகள் இருந்ததால அதுக்கு போய் இருந்துட்டோம். அதுக்கு பிறகு எல்லாரையும் எடுத்து கொண்டு போனவியல். அதை விட அவைய பேரண்ட்ஸுக்கு எல்லாம் அடிச்சவியல், இவ்வளோ காலம் வச்சிருந்த நீங்கள் தானேன்னு சொல்லி அவைகளுக்கும் அடிச்சு அவைகளை கதைக்க விடாம செய்தவியல். எதிர்காலத்துல இப்படியான ஒரு நிலைமை வரக்கூடாது. எங்களை எண்ணம் வந்து நாங்கள் நல்லா படித்து எதிர்காலத்துல சிறந்த ஒரு ஜொப்பை எடுத்து அது பிறகு பெற்றோரோட சந்தோஷமா இருக்கணும்னு தான் எதிர்பார்க்கிறோம். இப்படியான செயல்களிலே நாங்கள் ஈடுபட விரும்பவும் மாட்டோம், விரும்பவும் இல்லை. கட்டாயப்படுத்தி தான் எங்களை எல்லாரையும் பிடிச்சி கொண்டு போறதுக்கு முயற்சி செய்தவியல். அதில் நிறைய பேர் பிடிபட்டவியல். கடவுளின் அதிர்ஷ்டத்தால நாங்கள் தப்பிச்சோம்.